உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணையினுடைய ஒரு கட்டமா முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள கைது செய்யப்படலாம்னு சொல்லி உதய கம்மன்பில இன்றைக்கு நடத்தின ஊடக சந்திப்புல சொல்லியிருந்தாரு. கோட்டாபய ராஜபக்ச மட்டும் கிடையாது, அரச புலனாய்வு பிரிவினுடைய எஸ் ஐ எஸ் முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலைவும் எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள கோட்டாபய ராஜபக்சவோட சேர்த்து கைது செய்யப்படலாம், அரசாங்கம் அதுக்கு தான் தயாராகி கொண்டிருக்கு என்ற ஒரு விஷயத்தை உதய கம்மன்பில இன்னைக்கு சொல்லியிருந்தாரு. உண்மையிலே இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்ற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் ஏற்படுது. உதய கம்மன்பில உண்மையிலேயே இன்றைக்கு என்ன சொன்னார், அவர் எதை சொன்னார், எதை சொல்லாம விட்டார்ன்றதையும் பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்போதைய அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் விசாரணையை வந்து துரிதப்படுத்தி இருக்கு. விசாரணைகள் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்ற தகவல்கள் ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. அதனுடைய ஒரு கட்டமா உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா ஒரு ஆவணப்படத்தை சேனல் ஃபோர் வெளியிட்டிருந்தது. அதுல கருத்துக்களை குற்றச்சாட்டுக்களை முன்வச்ச ஆசாத் மௌலானா என்று சொல்லப்பட்ட நபர் இலங்கைக்கு கூட்டி வரப்பட இருக்கிறார், விசாரிக்கப்பட இருக்கிறார், அவர்கிட்டையும் வாக்குமூலம் பெறப்பட இருக்கின்ற தகவல் வெளிவந்திருந்தது. நேற்றைய காணொலியில் அதை பற்றி விளக்கமா விரிவா நான் சொல்லியிருந்தேன். இந்த தகவல் வெளிவந்ததுக்கு பிறகு சில நபர்கள் வழக்கம் போல குழப்பம் அடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதுல ஒரு நபர் தான் பிவித்ரு ஹெல உறுமய கட்சியினுடைய தலைவர் உதய பிரபாத் கம்மன்பில, முன்னாள் அமைச்சர். அவர் சொல்ற சில விஷயங்கள் இருக்கு. அரசாங்கம் கோட்டாபய ராஜபக்சவையும் எஸ் ஐ எஸ் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலைவையும் கைது செய்யறதுக்கான ஒரு சதி திட்டம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அந்த தேர்தலில் வந்து வாக்குகளை பெற்றுக் கொள்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறோம் சொல்லி காட்ட வேண்டியிருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில தான் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கோட்டாபய ராஜபக்சவை கைது செய்ய இருக்கு. இப்படி கைது செய்யறதுக்காக சட்டவிரோத செயற்பாடுகளோட சம்பந்தப்பட்ட ஒரு நபராயிருக்கிற சுவிட்சர்லாந்துல அகதி தஞ்சம் கோரியிருக்கிறதா சொல்லப்படுற ஆசாத் மௌலானாவை இலங்கைக்கு கூட்டி வர்றதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அவர் இலங்கைக்கு வர்றதுக்கு தடையா இருந்தது அவருக்கு விதிக்கப்பட்டிருந்த ஒரு பயணத்தடை. அந்த பயணத்தடை சட்டவிரோதமான ஒரு செயற்பாடு சம்பந்தப்பட்டது. ஆனா சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு துணை போற மாதிரி தங்களுடைய அரசியல் நலனுக்காக அந்த நபருக்கு இருந்த பயணத்தடையை அரசாங்கம் நீக்கி இருக்கு, போலீஸ் நீக்கி இருக்கு என்ற கருத்தை உதய கம்மன்பில இன்னைக்கு சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஆசாத் மௌலானாவுக்கு ரெண்டு திருமணம் நடந்ததாம். ரெண்டாவது திருமணம் நடக்கும் போது முதல் திருமணம் நடந்ததுன்னு சொல்லி ரெண்டாவது மனைவிக்கு தெரியாம போலியான ஒரு பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிபிகேட்டை பயன்படுத்தி கொண்டு போலியான இன்னும் ஒரு பேர்ல அந்த திருமணத்தை அவர் செய்து கொண்டாராம். அந்த பெண்ணை வந்து ரெண்டாவது திருமணம் செய்த ஃபாத்திமா பெனாசீர் என்று சொல்லப்படுற அந்த பெண்ணை ஏமாற்றுறதுக்காக போலியான பேர்ல அவர் நாடகமாடினார் என்ற குற்றச்சாட்டு ஆசாத் மௌலானா மேல சுமத்தப்பட்டிருந்ததாம். இந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா சேனல் ஃபோர் ஆவணப்படம் வெளியானதுக்கு பிறகு அந்த ரெண்டாவது மனைவி பாக்குறாங்களா, ஆசாத் மௌலானா என்ற பேர்ல தன்னுடைய கணவர் வந்து தொலைக்காட்சியில கதைச்சு கொண்டிருக்கிறார். அப்ப இவருடைய உண்மையான பேர் வந்து ஆசாத் மௌலானா, அப்படியா இருந்தா எதுக்காக வேற பேர்ல திருமணம் நடந்தது, என்ன ஏமாற்றி இருக்கிறாரான்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு சந்தேகம் வந்ததாம். அதுக்கு பிறகு அந்த பெண் போய் போலீஸ்ல முறைப்பாடு செய்ததும் இவர் பேர் மாற்றி இருக்கிறார், ஒரு போலியான அடையாளத்தை பயன்படுத்தி கொண்டு இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார்னு சொல்லி விசாரணைகள்ல தெரிய வந்திருந்ததாம். இதெல்லாம் உதய கம்மன்பில சொல்ற தகவல்கள். அதுக்கு பிறகு அதிலிருந்து தப்புறதுக்காகவும் வேற வேற மோசடிகள்ல இருந்து தப்புறதுக்காகவும் தான் இந்த ஆசாத் மௌலானான்னு சொல்லப்படுற நபர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கிறார். அப்படி தப்பி போனதுக்கு பிறகு இரண்டாவது மனைவி செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில தான் நீதிமன்றத்தால பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனா சில நாட்களுக்கு முதல்ல உயர் மட்டத்தினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில இலங்கை போலீசினுடைய அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு உயர் போலீஸ் அதிகாரி ஒரு சட்டத்தரணி ஏற்பாடு செய்து ஒரு நகர்த்தல் பத்திரத்தை கல்முனை நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருந்தாராம். இந்த பயணத்தடை நீக்கப்படணும் என்ற கோரிக்கை வந்து ஆசாத் மௌலானா சார்பா முன்னிலையாகிறதா காட்டப்பட்ட ஒரு சட்டத்தரணியால செய்யப்பட்டிருந்ததாம். ஆனா இதெல்லாம் செய்தது அரசாங்கம், போலீஸ் திணைக்களம் சொல்லி உதய கம்மன்பில வந்து குற்றம் சாட்டி இருக்கிறாரு. இப்படி பயணத்தடை நீக்கப்படணும் என்று சொல்லி சட்டத்தரணியால் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படும் போது அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் போலீஸ் தரப்பிலிருந்து செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லியும் உயர்மட்டத்திலிருந்து ஒரு உத்தரவு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்ததாம். இந்த உத்தரவின் அடிப்படையில போலீஸ் தரப்பு எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கல. அதனால் அவருக்கு இருந்த பயணத்தடை ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கல்முனை நீதிமன்றத்தால நீக்கப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டாவது திருமணம் சம்பந்தமா ரெண்டாவது மனைவியால செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில தான் அவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. தங்களுடைய அரசியல் நலனுக்காக அந்த தடையையும் கூட சுய நலனுக்காக அரசாங்கம் போலீஸ் நீக்கி இருக்கு என்ற மாதிரியான குற்றச்சாட்டை உதய கம்மன்பில இப்ப சுமத்தி இருக்கிறாரு. உதய கம்மன்பில இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி அரசாங்கத்திட்ட எட்டு கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறார். அதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லுமா, என்ன நடக்கும் என்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இதுல வந்து நாங்க முன்வைக்க வேண்டிய சில கேள்விகள் இருக்கு. கோட்டாபய ராஜபக்சவுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா, சுரேஷ சலவினுடைய தொடர்பு என்ன, அதுக்கான ஆதாரங்கள் இருக்கான்றது சாதாரண பொதுமக்களுக்கு தெரியாது. ஆனா சிஐடி நடத்தின சில விசாரணைகள்ல மிக முக்கியமான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. சிஐடியினுடைய விசாரணை அதிகாரிகள் இதை பல சந்தர்ப்பங்கள்ல பதிவு செய்திருக்கிறாங்க. இப்ப உதய கம்மன்பில சுமத்துற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, புலனாய்வு பிரிவு இல்லாட்டி ராணுவம் தான் இந்த தாக்குதலை நடத்தினது என்று சொல்லி காட்டுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுது, அரசியல் தேவைக்காக இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுது என்றது உதய கம்மன்பிலவினுடைய குற்றச்சாட்டு. ஆனா சுமத்தப்படுற குற்றச்சாட்டுன்றது இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு இந்த தாக்குதலை நடத்தினது என்ற குற்றச்சாட்டை வந்து யாருமே சுமத்தினது கிடையாது. அப்படியான ஒரு குற்றச்சாட்டு இதுவரைக்கும் முன்வைக்கப்படவும் இல்லை. இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் என்னன்னு சொன்னா, தகவல் தெரிஞ்சிருந்தும் அதை தடுக்கிறதுக்கு ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்றது முதலாவது விஷயம். இரண்டாவது, இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகும் கூட அந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. விசாரணைகள் திசை திருப்பப்பட்டதுல ராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் அரச புலனாய்வு பிரிவுக்கும் தொடர்பு இருக்கு என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, சஹ்ரான் ஹாஷிமுக்கு வந்து புலனாய்வு பிரிவு அரசாங்கம் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்திருக்கு. எந்த அடிப்படையில சஹ்ரானுக்கும் சஹ்ரானோட தொடர்பு பட்ட நபர்களுக்கும் சம்பளம் கொடுக்கப்பட்டதுன்றது முதலாவது கேள்வி. அப்படி சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அரசாங்கத்தோட இல்லாட்டி பாதுகாப்பு துறையோட வந்து சஹ்ரான் ஹாஷிமுக்கு நெருக்கமான சம்பந்தம், தொடர்பு கட்டாயம் இருந்திருக்கும். அப்படி தொடர்பு இருந்த ஒரு நபரா வந்து இந்த தாக்குதலை நடத்துறத ஏன் தடுக்க முடியாம போயிருந்ததுன்றது மிக முக்கியமான முதலாவது கேள்வி. இரண்டாவது விஷயம், தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு குண்டு தாக்குதல் நடத்துறதுக்காக போன ஜமீல் என்று சொல்லப்படுற நபர், இதுக்கு முதலையும் பல சந்தர்ப்பங்கள்ல பல காணொலிகள்ல நானும் கூட சொல்லியிருக்கிறேன். ஜமீல் இந்த தாக்குதலை நடத்த முடியாம தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல இருந்து வெளியேறினதுக்கு பிறகு உடனடியாக ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள ஜமீல் குண்டை வெடிக்க வைக்கல என்ற தகவல் தெரிஞ்சதும் புலனாய்வு பிரிவு ஜமீலுடைய வீட்டுக்கு போயிருந்தது. எப்படி உடனடியாவே ஜமீலுடைய வீட்டுக்கு புலனாய்வு பிரிவு போனது என்றது அடுத்த கேள்வி. ஜமீல் தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல இருந்த சந்தர்ப்பத்துல கொண்டு வெடிக்க வைக்க முடியாம போன சந்தர்ப்பத்துல அவருக்கு ஒரு போன் கால் வந்ததுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த போன் காலை எடுத்த நபர் சொல்லி ஒரு நபர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதை சில அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்திலையும் சொல்லி இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல சிலருக்கு தெரிஞ்சிருக்க முடியும். அப்படி தொலைபேசி அழைப்பு எடுத்த நபர் யாருன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதே நேரம் தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல இருந்து வெளியேறதுக்கு ஜமீல அங்கிருந்து கூட்டி வர சொல்லி தனக்கு சுரேஷ் சாலே சொன்னதா ஆசாத் மௌலானா இந்த நேர்காணல்ல சொல்லியிருந்தார். அப்ப ஏதோ ஒரு வகையில வந்து உதவி செய்யப்பட்டிருக்கின்றதுக்கான ஒரு குற்றச்சாட்டு இது. மூன்றாவது விஷயம், வவுணதீவுல வந்து போலீஸ் அதிகாரிகள் ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த படுகொலையை செய்தது சஹ்ரான் ஹாஷிம் குழுன்றது பிறகு கண்டுபிடிக்கப்படுது. ஆனா இதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்க முடியும். இதை கண்டுபிடிச்சிருந்தா இந்த தாக்குதல் நடத்தப்படுறது ஏதோ ஒரு விதத்துல தடுக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி விசாரணை அதிகாரிகள் பிறகு பிறகு விசாரணை ஆணைக்குழுக்கள் சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா ராணுவ புலனாய்வு பிரிவா இருக்க முடியும், அரச புலனாய்வு பிரிவா இருக்க முடியும், வவுணதீவு படுகொலையை செய்தது முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் சொல்லி புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர்கள் மேல இந்த குற்றத்தை வந்து அவங்க செய்தாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அஜந்தன் என்று சொல்லப்படுற புனர்வாழ்வளிக்கப்பட்ட ஒரு விடுதலை புலி உறுப்பினர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அப்ப இந்த விசாரணை எதுக்காக திசை திருப்பப்பட்டது, மழுங்கடிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுலயும் புலனாய்வு பிரிவு தொடர்பு பட்டிருக்கு. அடுத்த விஷயம், அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ வந்து இலங்கையிட சிஐடிக்கு ஒரு ஐபி அட்ரஸை கொடுக்குறாங்க. சஹ்ரான் ஹாஷிமுடைய கடைசி நாட்கள்ல நடந்த தொலைபேசி உரையாடல்களை பார்க்கிற நேரத்துல இந்த ஐபி அட்ரஸை கொண்ட ஒரு நபர் தொடர்ச்சியா சஹ்ரான் ஹாஷிமோட தொடர்பில் இருந்திருக்கிறார் சொல்லி அமெரிக்காவினுடைய விசாரணை அதிகாரிகள் இலங்கைக்கு சிஐடிக்கு வந்து இந்த தகவலை கொடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு தேடி பார்க்கும் போது அந்த ஐபி அட்ரஸுக்குரிய நபரா இருந்தவர் அரச புலனாய்வு பிரிவினுடைய ஒரு உறுப்பினர் என்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அப்படி விசாரணைகள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல இப்படி சி அரச புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர்கிட்ட விசாரணை நடத்துறது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கும் என்ற ஒரு காரணத்தை முன்வைச்சு அந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டிருந்தது. சூலா கொடித்துவோக்கு அந்த விசாரணை நடத்தக்கூடாது என்று சொல்லி திசை திருப்பினார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் பாராளுமன்றத்துல சுமத்தப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம், சின்ன சஹ்ரான் சொல்லி ஒரு நபர் மாத்தளையில கைது செய்யப்பட்டதா செய்திகள் வெளிவந்திருந்தது. அப்படி சின்ன சஹ்ரான் என்று சொல்லப்படுற நபருக்கும் சொனிக் சோனிக் என்று சொல்லப்படுற ஒரு நபருக்கும் இடையில நீண்ட நாட்களா தொடர்பு இருந்தது என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அந்த சோனிக் சோனிக் என்ற நபர் யாருன்றது இதுவரைக்கும் பகிரங்கப்படுத்தப்படல. சில நேரங்கள்ல அவர் குறிப்பிட்ட ஒரு நபரா இருக்க முடியும் என்று சொல்லி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. சிலருடைய பெயர்களை வந்து வெளிப்படையா பகிரங்கமா சொல்ல முடியாது. அரச புலனாய்வு பிரிவினுடைய ஒரு நபரா இருக்க முடியும் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. அந்த சோனிக் சோனிக் என்று சொல்லப்படுற அரச புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற நபர் சின்ன சஹரானுக்கு, மாத்தளையில கைது செய்யப்பட்ட சின்ன சஹரானுக்கு வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு சோனிக் சோனிக் அவரை தொடர்பு கொண்டு சொல்றாராம், இது I S அமைப்பை உடனடியாக தொடர்பு கொண்டு இதுக்கான பொறுப்பை ஏற்க சொல்லி, இந்த தாக்குதலை நடத்தினது நாங்க தான் சொல்லி பொறுப்பேற்க சொல்லி I S அமைப்புக்கு சொல்ல சொல்லி சோனிக் சோனிக்ன்ற நபர் சின்ன சஹரானுக்கு சொன்னார் என்று சொல்லியும் சிஐடி விசாரணையில சில தகவல்கள் தெரிய வந்திருந்தது. இந்த அடிப்படையில பாக்குற நேரத்துல அரச புலனாய்வு பிரிவு, ராணுவ புலனாய்வு பிரிவு எல்லாமே இதுல ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருக்கின்றதுக்கான அடிப்படையான நம்புறதுக்கான சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு, சில விஷயங்களுக்கான ஆதாரங்களும் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா உதயகம்மன்பில மாதிரியான நபர்கள் கதைக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னென்ற ஒரு சந்தேகம் சாதாரணமான பொதுமக்களுக்கும் ஏற்பட முடியும். ஆதாரம் இருக்குமா இருந்தா, நீதிமன்றத்தில் அதை நிரூபிக்க முடியுமா இருந்தா மட்டும்தான் கோட்டாபய ராஜபக்ச கிடையாது, யாரா இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆதாரங்கள் இல்லாம நீதிமன்றத்துல கைது செய்து முன்னிலைப்படுத்துறதால எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. அரசாங்கம் இதையும் கருத்துல கொண்டிருக்கும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.